ஓம் தலபல சங்கு சம்காலத்துல முங்கு பாண்டி மொழி பெரிய கருப்பா
அண்ணே, ஏதோ பவர்ஃபுல்லான சாமி இங்கே ஏதோ இருக்காராம்ல, எங்கனே இருக்காரு? ஓ, எங்கனே போவ?
வா உட்காரு. என்ன நிம்மதி இல்லையா உனக்கு?
ஆமா சாமி, இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இதெல்லாம் அதுக்கு தான் ஒருத்தர் நிப்பாட்டி வச்சிருந்தோமே, பாக்கலையா?
ஏய் சிகரெட் இல்ல சொல்லாத.
சரி சாமி, சாமிடா எல்லாம் தெரியும்டா.
ம் ஓம் தலபல சங்கு சம்காலத்துல முங்கு. சரியாக பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைய தினத்திலிருந்து நீ உன்னுடைய நிம்மதியை இழந்து விட்டாய்.
ஆமா சாமி, அது
அன்றுதான் நீ திருமணம் செய்து கொண்ட நாள்.
கல்யாணம் பண்ண தப்புன்னு சொல்றீங்களா சாமி?
நான் அப்படி ஒன்று கூறவில்லை மகனே. ஒன்னு புரிந்து கொண்டு வாழ வேண்டும், இல்லை பிரிந்து கொண்டு வாழ வேண்டும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமடா.
எனக்கு மட்டும் ஏன் சாமி இப்படி கொடுத்துருக்காரு?
ஆரம்பத்தில் பொண்ணு கிடைச்சா போதும் என்று கூறுவது, கிடைத்த பிறகு ஏன் கிடைத்தது என்று நினைப்பது, இதுதானடா இந்த மனிதனின் புத்தி.
என் பொண்டாட்டி என் பேச்சை கேட்கவே மாட்றா சாமி.
இந்த உலகத்தில் எவன் பொண்டாட்டிடா புருஷனோட பேச்சை கேட்பது, இன்க்ளூடும் என்னையும் சேர்த்து.
என் பொண்டாட்டி நான் எது சொன்னாலும் எனக்கு ஆப்போசிட்டா பண்றா சாமி.
அப்படியே நீ அவ ஆப்போசிட்டுக்கு பண்ணு,
இல்ல சாமி, நான் ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு பண்றா சாமி.
அப்படின்னா நீ ஒண்ணு பண்ணு, அவ ஒண்ணு சொல்லட்டும்.
என் பொண்டாட்டி வாயை கட்டணும் சாமி.
பல வருடமாக தவம் இருக்கிற என்னாலே என் பொண்டாட்டி வாயை கட்ட முடியலை, நீ எப்படா கட்டுவா மானிடா மடப்பையா? கடல்ல கூட கம்பன் நுண்டி கயிறை கட்டிடலாம், ஆனா இந்த பொண்டாட்டிகளின் வாயை கட்டுவது அவளை எளிதல்லடா. நீ செய்த தவறுகளை கொஞ்சம் உணர்ந்து பார், அதுதான் உன் பொண்டாட்டியாக வந்து நிற்கின்றது.
இதுக்கு வேற வழியே இல்லையா சாமி?
ஒரே வழி, என் போல் பொண்டாட்டியை மாற்றிவிடு.
அவளும் அப்படி அமைந்தால்
என்னை போல் மூன்றாம் திருமணம் செய்து விடு.
சாமி இதுக்கு நிரந்தர தீர்வு இல்லையா சாமி?
இருக்கு இருக்கு. ஒண்ணு நீ அவளை ஏத்துக்கிட்டு வாழணும், இல்ல அவளை ஏத்துக்கிட்டு சாகணும்.
சாமி, என் பொண்டாட்டி அடிக்கும் போது வலிக்காம இருக்க ஒரு மந்திரம் சொல்லுங்க சாமி.
இது கேட்டியே, இது ஒரு கரெக்டான வழிமேனே. ஓம் தளவுல தங்க சம்கலத்துல உங்கு. பள்ளிக்கு போன மாணவி பல்ல காட்டி சிரிச்சா அவதான் காதலி, பள்ளி தறி கடிச்சா அவதான்டா மனைவி, அவதான் மனைவி. பொண்டாடி தூக்கி போட்டு அடிக்க, புருஷன் வாங்கி கொண்டு சிரிக்க. ஓம் தளவுல தங்கு சம்கலத்துல முங்கு. அவன் பொண்டாட்டி அடிப்பு வலிப்பு எல்லாம் மீண்டு போக. கைய காட்டு.
அத வாயில போடு. நீ உன் பொண்டாட்டி அடிப்பது உனக்கு வலிக்காது பக்தா.
இது எப்படி சாமி உங்களுக்கு தெரியும்?
ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தின்னர் தின்கிறடா நான், என் பொண்டாட்டி அடிப்பது வலி தாங்கவில்லையடா பக்தா.
மிக்க நன்றி சாமி, நான் போயிட்டு வரேன் சாமி.
ஆ பக்தா, ஒரு நிமிஷம் அமரு அமரு.
சாமி சாமி சாமி.
உன் பொண்டாட்டியோட பேரு எஸ்ல ஆரம்பிச்சு ஜெயில முடியுதா?
ஆமா சாமி, ஆமா சாமி.
கவலைப்படாதே, வருகிற அம்மாவாசையிலிருந்து உன்னைய பிடிச்ச பில்லி சூனியா அம்புட்டு விலகுகிறது.
சரி, ரொம்ப நன்றி சாமி.
அதிலிருந்து மூன்று மடங்காக அதிகரிக்கிறீர்களா?
என் வாழ்க்கை சாமி ஏதோ போயிருச்சு. ஒரே ஒரு வேண்டுகோள் சாமி.
சொல்லு மகனே, என்ன வேண்டுகோள்?
சாமி, நான் கை நிறைய சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், லண்டன்ல போய் செட்டில் ஆகணும் சாமி.
உம் என்ன வேலை பார்க்கிறாய் மகனே?
பொழுதன்னைக்கு நல்லா தூங்குவேன் சாமி.
அப்படியே தூங்கு மகனே, கனவுல நடக்குதான்னு பார்ப்போம்.
அப்ப நான் கண்ட கனவுலாம்
ஓ, இதை நீங்கள் கனவுள் வேறி கண்டீர்கள்.
சாமி, நான் கண்ட கனவுலாம் வெறும் கனவா போயிருமா? இதெல்லாம் நடக்காதா?
காலை மாலை பகல் இரவு பனி குளிர்னு தாங்காமல் வாழ்க்கையில் ஓடுறவனே நாளைய நிம்மதியை பார்க்க முடியலை, உனக்கென்ன கேடு? ம் சரி, உனக்கு வேறு என்ன வேலை தெரியும்?
அப்படி எந்த வேலையும் பெருசா தெரியாது சாமி.
சிறுசா ஏதாவது வேலை தெரியுமா?
தூங்க தெரியும் சாமி.
பூமிய குடிக்கு தூக்கி அடிச்சிருவேன், ஓடிரு.
சாமி எனக்கு கூட எதுவும் பண்ண வேணாம் சாமி. எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் இப்பதான் சாமி வேலைக்கு போனான். அதுக்குள்ள இல்ல சாமி.
அதுக்குள்ள திரும்ப வந்துட்டானா?
சாமி அதுக்குள்ள வீடு வாங்கிட்டான், கார் வாங்கிட்டான். அவன் ஏதாவது பண்ணி முடக்க முடியுமா சாமி?
ஏண்டா நாய, நீயும் உருப்பட மாட்ட, உருப்பட விடுறவனையும் வாழ விட மாட்ட.
அப்படி இல்ல சாமி, லைட்டா பொறாம அவன் சாவனும் அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல சாமி, எங்க பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டிக்கு தங்கத்துல செயின் வாங்கி போடுறான் சாமி. அதை பார்த்துட்டு ஏன் பொண்டாட்டி தகர்த்து எடுத்து அடிக்கிறா சாமி. அது மட்டும் இல்ல சாமி, போன வாரம் என் தம்பி பைக் வாங்கினான், என்கிட்ட கூட சொல்லல சாமி. அவனே முடிச்சு விட்டுருங்க.
உனது குறிக்கோளை நான் ஏற்றுகிறேன். அந்த சூடத்தை எடு. பழனி ஆண்டவா, இந்த மாதிரி உயிரினத்தெல்லாம் ஏன் இன்னொரு உயிரோட வச்சிருக்க? இவனுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணு. அந்த சூடத்தை குடா. கோபம் அதிகரிக்க அதிகரிக்க உன்னை தூக்கி போட்டு மிதிக்க, தலைக்கு வந்தோட தலைப்பாட போக, தலப்பல சங்கு சமகலத்தில் முங்கு. இந்த மாதிரி நாயெல்லாம் சாணியில தூக்கி முங்குடா. நல்லவர்களே அழிப்பதும் கெட்டவர்களை வாழ வைப்பதும் தானோ உமது வேலை. மானிடா, இவட இதை புடி.
முத்தத்தில் பலத்த காற்று எப்போது வீசுகிறதோ அப்போது இதை அணைய விடாமல் நீ பற்றவை. எப்போது அது முழுமையாக எரிந்து விடுகிறதோ அன்று நீ கேட்ட அம்புட்டும் பலன் அடையுமாடா. போ ஓ,
ரொம்ப நன்றி சாமி.
அடிக்கிற காத்துக்கு எப்படி சாமி சூடத்தை அணையாம பத்த வைக்கிறது?
அந்த நாய் வருஷம் பூரா பத்த வச்ச சாகட்டுமாடா. உலகில் இதெல்லாம் இருந்து என்ன புண்ணியம்? உமக்கு என்ன வேண்டும்?
சாமி என் மகளுக்கு வர பார்த்துருங்க.
நல்ல விஷயம் தானே,
மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
கொடு. மாப்பிள்ளை பெரிய இடமோ, சாதகம் நோட்டே இவ்வளவு பெருசா இருக்கே.
ஆமாங்க சாமி. ரெண்டு பேருக்கும் பொருத்தம் எப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ரெண்டு பேருக்கும் பொருத்தம் அமோகமா இருக்கு. ஆனா வாழ்க்கை தான் நொட்டிட்டு போயிடும். எல்லாருக்கும் வாழ்க்கையை பார்த்து சாதகம் அமையுமாடா. உன் பையனுக்கு வட்டத்தை பார்த்து அமைஞ்சிருக்கடா. கல்யாணத்துக்கு பிறகு பையன் சுத்தி சுத்தி செருப்படி வாங்குவான். சுத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் விளக்க மாத்தடி வாங்குவான்.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? அப்ப கல்யாணம் நடக்க வேற வழியே இல்லையா?
இருக்கு. காலையில இம்புட்டு, மத்தியானம் அம்புட்டு, நைட்டு எம்புட்டு.
என்ன சாமி?
மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொல்லடா.
சரிங்க சாமி, வேற எதுவும் வேணாம்ல?
அப்படிதான் நீங்க நினைக்க கூடாது. மாப்பிள்ளை முதலிரவு போகும்போது பொண்ணு முழுகாம இருக்குமடா.
என்ன சொல்றீங்க சாமி?
மாப்பிள்ளை ஏற்கனவே எல்லாத்தையும் ஒரு எட்டு பார்த்து விட்டானேடா, பார்த்து விட்டானே.
எங்க சாமி இந்த காலத்துல இருக்கிற பையங்களாம் சொன்னா கேக்குறாங்க.
அதனால மாப்பிள்ளை முதலிரவு செல்லும் போதே மூளையில கட்டி முட்டிக்கிட்டு செத்துருவானடா.
இதுக்கு வேற வழியே இல்லையா?
இருக்கு ஒரே வழி. உன் பையனை கல்யாணம் பண்ணி பத்து நாளைக்கு பக்கத்திலே போக கூடாது சொல்லு. அவன் இருப்பானா சாமி? இல்லாட்டி சாகட்டுமாடா. இந்த அப்படி போ, கொண்டு போய் உன் மயனுக்கு குடு, போ, கிளம்பு. பண்ணதெல்லாம் பண்ண வேண்டியது, பிறகு வந்து அழ வேண்டியது. போ வாமானே அமரு.
சா சாமி ஏழு எழுபது வயசாச்சு சாமி, இன்னும் எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கல சாமி.
உமக்கு என்ன பிரச்சனை தெரியுமாடா? நைன்டி தொண்ணூறில் பிறந்த அனைவருக்கும் இது ஒரு நிலைமையடா. கூறு, நான் இப்போது உனக்கு என்ன பண்ண வேண்டும்?
சாமி என்னை விட என் தம்பி நாலு வயசு சின்ன பையன் சாமி, அவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் ஆகலை சாமி. அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சாமி.
உம் புரியுது, உன் வேதனை எனக்கு நன்றாக புரியுது. ம் ம் ஓகே, ஆ சரி, ஆ ம் அப்படி ரைட்டு இருக்கு.
ஆனால் ஒன்று சாமி, நான் ஒரு பிள்ளையை விரும்புகிறேன் சாமி, ஆனால் அதுக்கு அவங்க அப்பா தடையாக இருக்காரு சாமி.
தான் பொண்ணை எவனோ இழுத்துக்கிட்டு போகும்போது எந்த அப்பனுக்கு தான் கோபம் வராது? வரும். அவ்விடத்தில் நீ என்ன பண்ண வேண்டும் என்றால், உமது பொண்ணை என்னால காலத்துக்கும் கண் கலங்காமல் வைத்து பார்த்து கொள்ள தகுதி உடையவன் என்று நீ நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் மகனே. அவன் அப்பன் பெரிய பணக்காரன் அல்ல, அவனும் உன்னை போல் ஏழைதான். அவனுடைய கனவு தாம் பொண்ணு போற இடத்துல அவர் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான். அதை உன்னால கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக கொடுக்க முடியும் சாமி.
அது போதுமாடா. இதையும் தாண்டி அவன் அப்பன் உனக்கு தடையாக இருந்தா அவனுடைய காலடி மண்ணை மட்டும் எம்மிடம் கொண்டாந்து கூடு. அவனை முடி
சாமி இதை கையோட கொண்டு வந்திருக்கேங்க சாமி.
நீ எல்லாம் வாடா மானிடா.
இந்தாங்க சாமி.
ஓம் ஜபலதங்கு ஜம்காலத்தில் முங்கு.
ஓம் ஜலபல ஜங்கு ஜம்காலத்துல முங்கு இவனை எதுக்கும் காதலியோட அப்பனுடைய கைகாலை முடக்குமடா. ஐயா கருப்பா அங்காள பரமேஸ்வரி புதுக்கோட்டை புவனேஸ்வரி முத்துமாரி அம்மா காளியம்மா வீரகாளியம்மா.
சாமி சாமி என்ன சாமி?
டேய், அவன் பார்த்தது என் மகளடா.
சாமி அது உன் புள்ளைன்னு எனக்கு தெரியாது சாமி.
ஐயோ,
இதுக்கப்புறம் நான் தான் இங்க. இந்த உலகத்தில் இனிமேல் நான் தான் ராஜா.
எமது சாவும் எமது கையில், உமது சாவும் எமது கையிலடா.
கொஞ்சம் ஆவேசப்பட்டேன்.